வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேலிய காவலில் இருந்த ஹமாஸ் தலைவர் ஒருவர் உயிரிழப்பு. மேற்கு கரையில் உள்ள ஹமாஸ் தலைவர் ஒருவர் உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து இஸ்ரேலிய காவலில் இருந்தபோது மரணமடைந்ததாக பாலஸ்தீன அரசு அமைப்பு ஒன்று இன்று தெரிவித்துள்ளது. முஸ்தபா முகமது அபு அரா தெற்கு இஸ்ரேலில் உள்ள ராமோன் சிறையில் இருந்து மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக பாலஸ்தீனிய கைதிகள் விவகார ஆணையம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ரஷ்யா தடைகளை மீற அனுமதிக்க வேண்டாம், ஹாங்காங்கிடம் உக்ரைன் கோரிக்கை. உக்ரைனில் அதன் முழு அளவிலான போருக்காக ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட மேற்கத்தைய பொருளாதார தடைகளை தவிர்க்க ரஷ்யா முயன்று வருகிறது. அதற்காக ஹாங்காங்கை ரஷ்யா பயன்படுத்துவதை தடுக்க அதன் தலைவர் ஜான் லேக்கு உக்ரைனின் வெளியுறவு அமைச்சர் டிமிட்ரி குலேபா அழைப்பு விடுத்துள்ளார். ஹாங்காங் மற்றும் சீனா ஆகிய இரண்டும் அமெரிக்க அரசாங்கத்தால் ரஷ்யாவுக்கு அதன் இராணுவத்திற்கான மூலப்பொருட்கள், குறைக்கடத்திகள் மற்றும் ட்ரோன் பாகங்கள் உட்பட முக்கிய வழிகளாக காணப்படுகின்றன. ரஷ்யாவில் தற்கொலை தாக்குதலின் பின்னணியில் உக்ரைன். வடக்கு மாஸ்கோவில் ரஷ்யாவின் ராணுவ புலனாய்வு அமைப்பின் அதிகாரி ஒருவர் கார் வெடிகுண்டு தாக்குதலில் காயமடைந்தார். மாஸ்கோவிலிருந்து விமானம் மூலம் போட்ரமில் தாக்குதல் நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் ரஷ்ய குடிமகனை கைது செய்ததாக துருக்கி அதிகாரிகள் தெரிவித்தனர். விசாரணையில் உக்ரைனிய பாதுகாப்பு சேவையின் உத்தரவின் பேரில் ராணுவ அதிகாரி மீது மொஸ்கோ கார் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியதை ரஷ்ய நபர் ஒப்புக்கொண்டதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் துறைமுக நகரை தொடர்ச்சியாக தாக்கிய ரஷ்ய ட்ரோன்கள். உக்ரைனின் துறைமுக நகரமான ஸ்மைலை ரஷ்யாவின் ட்ரோன்கள் தொடர்ச்சியாக தாக்கின. கருங்கடல் வழியாக உக்ரைன் தானியங்களை ஏற்றுமதி செய்ய அனுமதித்த ஒப்பந்தத்திலிருந்து கடந்த ஆண்டு பின்வாங்கியதிலிருந்து தெற்கு ஒடேசா பிராந்தியத்தில் உள்ள துறைமுகங்களை மொஸ்கோ தொடர்ந்து குறிவைத்து வருகிறது. இந்த நிலையில் தென்மேற்கு துறைமுகமான இஸ்மாயிலில் இரண்டாவது இரவு தொடர்ச்சியாக ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. ஜெர்மனியில் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் போராட்டம், 140 விமானங்கள் ரத்து. லாஸ்ட் ஜெனரேஷன் என்ற சுற்றுச்சூழல் அமைப்பினர் ஜெர்மனியில் பிராங்க்பேட் விமான நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்து ஓடுபாதையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இதனை அடுத்து 140 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. அதே சமயம் விமான நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைபவர்களுக்கு 5 ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்க அந்த நாட்டின் சட்டத்தில் கடந்த வாரம் திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெல்ஜியம் பயங்கரவாத விசாரணையில் 14 வீடுகளில் சோதனை, 7 பேரிடம் விசாரணை. பெல்ஜிய காவல்துறையினர் பயங்கரவாத விசாரணையில் 14 வீடுகளில் சோதனை மேற்கொண்டுள்ளனர். பெடரல் அரசு வழக்குரைஞர் அலுவலகம் இதனை அறிவித்துள்ளது. 7 பேர் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டனர்.
ஜெர்மனியில் பல்லாயிரம் யூரோக்களை செலவிட்டு வதிவிட விசா பெற்ற மக்கள் சிக்கிய அதிகாரி. ஜெர்மனியில் வெளிநாட்டு விடயங்கள் தொடர்பில் அவதானிக்கப்படும் அலுவலகத்தில் மோசடியில் ஈடுபட்ட பணியாளர் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஒஸ்லாபோர்க் என்ற பிரதேசத்தில் உள்ள வெளிநாட்டவர் காரியாலயத்தில் கடமையாற்றிய அதிகாரி ஒருவர் முறைகேடான ரீதியில் பலருக்கு வதிவிட விசாக்களை வழங்கியுள்ளார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பம், உச்சக்கட்ட பாதுகாப்பின் கீழ் இல்து பிரான்ஸ். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இன்று ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாகுகின்றன. ஒலிம்பிக்கின் ஆரம்ப நாள் நிகழ்வுகள், ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெறும் இடங்கள், தலைநகர் பாரிஸ் என ஒட்டுமொத்த இல்து பிரான்ஸ் மாகாணமும் பலத்த பாதுகாப்பின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. இன்றைய நாளில் காவல்துறையினர், ஜொந்தாமினர், சிறப்பு அதிரடிப்படையினர், இராணுவத்தினர் உட்பட 45,000 பாதுகாப்பு பிரிவினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பிரித்தானியாவிலிருந்து 46 புலம்பெயர்ந்தோர் நாடு கடத்தல். பிரித்தானியாவின் புதிய பிரதமரான கெய்ர் ஸ்டாமர் முந்தைய அரசின் புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டா நாட்டுக்கு நாடு கடத்தும் திட்டத்தை ரத்து செய்வதாக அறிவித்திருந்தார். ஆனால் ருவாண்டா திட்டத்துக்காக ரிஷி அரசு ஏற்பாடு செய்திருந்த அதே விமானங்களில் புலம்பெயர்ந்தோர் 46 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள் என அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது.